ஃபோனில் மிரட்டுற சிட்டி, பணத்தை திருடி பார்வதி கிட்ட மாட்டுற Rohini, Vijaya அடுத்த முடிவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக Vijaya பார்த்தீங்கன்னா வக்கீல்கிட்ட இருந்து வாங்கின 2 லட்சம் ரூபாய் பணத்தை பார்த்தீங்கன்னா Rohini திருடுறாங்க. இதனால் விஜயாவுக்குமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது. ஸோ அந்த வகையில் இப்போ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் எதிர்பார்த்த தருணம் இப்போ வந்துருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இது வரைக்குமே Rohini ஒரு டைம் கூட வீட்டில் மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க தரப்பில் பல தப்புகள் இருந்தாலுமே அதெல்லாமே தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக செஞ்சது அப்படிங்கிற மாதிரி Rohini பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமுமே மறுபடியும் மறுபடியும் புதுசாக தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் முத்து அண்டு மீனாவுக்கு மட்டும் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இது ரசிகர்களுக்கு கடுப்பையும் ஏற்படுத்தியிருக்குது. ரீசெண்டாக கூட சத்யா திருடின வீடியோவை Rohini சிட்டியை வச்சு லீக் பண்ணியிருந்தாங்க. இதனால் முத்து அண்டு மீனாவுக்கு தான் பெரிய பிரச்சனையே வந்துச்சு. முத்து வீடு கட்டுறதுக்கு வச்சுருந்த பணம் அண்டு கார் ஃபைனான்ஸ் போட்டு கிடைச்ச பணம், இந்த மாதிரி பயங்கரமாக கஷ்டப்பட்டு பணத்தை பெரட்டி விஜயாவை வந்துட்டு கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக அந்த வக்கீல் கிட்ட கொடுத்தாரு 5 லட்சம் ரூபாய் பணம். Vijaya வக்கீல் கிட்ட இருந்து 2 லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கிக்கிட்டு அந்த கேஸை வாபஸ் செஞ்சது வீட்டில் யாருக்குமே தெரியாது. இந்த நிலையில தான் இந்த ரகசியங்களை Rohini பார்வதி மூலியமாக தெரிஞ்சுக்கிறாங்க. அதே நேரத்தில் சிட்டிக்கிட்ட ரோகிணியினுடைய பிஏ Rohini லேசுப்பட்ட ஆளு கிடையாது, சீக்கிரத்திலே அவள் பணம் தரமாட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சிட்டி ரோகிணிக்கு கால் பண்ணி, உனக்கு என் மேலே பயம் இல்லையா, நீ வேணா பார்க்குறியா, அவன் செத்து போனா உன் வீட்டு முன்னாடி பணத்தை கொண்டு போட்டுருவேன், எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான் சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல Rohini பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. அதோட 2 லட்சம் பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி சிட்டி மிரட்டுறதுனால Vijaya வக்கீல் கிட்ட வாங்கி பார்வதி கிட்ட கொடுத்து வச்சிருக்கிற அந்த பணம் ரோகிணிக்கு வந்துட்டு அப்போதான் ஞாபகத்துக்கு வருது. உடனே Rohini பார்வதியோட வீட்டுக்கு போயிட்டு பார்வதி மறைத்து வச்சிருந்த பணத்தை வந்துட்டு எடுக்கிறாங்க. இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. Rohini பணத்தை எடுக்கும்போது பார்வதி கிட்ட மாட்டுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புமே அதிகரிச்சிருக்குது. அதே நேரத்தில் பார்வதி கிட்ட மாட்டாமல் Rohini இந்த பணத்தை சிட்டி கிட்ட கொடுத்துட்டாலுமே Vijaya பார்வதி கிட்ட பணத்தை கேட்கும்போது இந்த பண விஷயம் ரோகிணிக்கு மட்டும் தான் தெரியும், அதனால் Rohini தான் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதியுமே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்வதி சொன்னால் விஜயாவோட வீட்டில் பயங்கர பூகம்பமே வெடிக்க போகுது. Vijaya பணம் வாங்கின விஷயமும் வெளியே தெரிய வரும். ஆனால் வழக்கம் போல் Vijaya கிட்ட Rohini நடித்து ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறாங்களா, அப்படி இல்லைனா வீட்டில் சிக்க போகிறாங்களா அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதே போல் Vijaya பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி மேலேயுமே சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்வதி அவங்க தப்பு பண்ணலை, அதனால் கண்டிப்பாக அவங்களுடைய தோழி உயிர் தோழி அப்படிங்கிறதுனால அந்த சந்தேகம் இல்லாமல் கூட போயிடலாம். பட் ரோகிணியை பார்த்தீங்கன்னா எதுனா பண்ணும்போது Rohini கண்டிப்பாக பிளான் பண்ணி மாற்றுவாங்க. அதுக்கப்புறமா வழக்கம் போலவே பார்த்தீங்கன்னா இந்த பழி வந்துட்டு மீனா மேலே தான் போய் விழப்போகுது. ஸோ முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா கடைசியில் இந்த திருட்டு பழியில் மறுபடியும் சிக்க போகிறாங்க. ஸோ அதனால் முத்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை அப்படியே விடாமல் அந்த வீடியோ எப்படி லீக் ஆச்சு, யார் லீக் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரியான உண்மைகளையுமே கண்டுபிடிக்கணும். அதே போல் இந்த 2 லட்சம் ரூபாய் பண திருடு விஷயங்களையும் கண்டிப்பாக வந்துட்டு முத்து கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போவே பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் வந்துட்டு கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனிவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.